இந்த அனுபவ அறிவும் தர்க்க அறிவும் உன்னை வீணில் வெளியிலே குப்பையிலே கொண்டு போய் தான் சேர்க்கும். இந்த அனுபவ அறிவு, தர்க்க அறிவு, அது இரண்டுமே உனக்கு உனக்கு சாத்தியப்பட்டதும் இல்லை, உனக்கு உன்னை சரியான தர்ம பாதையிலே கொண்டு போவது கிடையாது. இந்த அறிவு பிரத்யோகமான குரு கொடுக்கக்கூடிய அறிவு, இது தன்னை அறியக்கூடிய அறிவு என்பது தனி அசாத்தியமானது. இந்த அறிவு தான் வேணும். இந்த அறிவு இதுவரைக்கும் நான் வச்சிருக்கிற அறிவெல்லாம் அனுபவ அறிவு, இந்த உலகம் கொடுத்தது. தர்க்க அறிவு நான் பேசி படித்து சாஸ்திரங்களை கற்று தெரிந்து கொண்டது. எல்லாம் ஒண்ணுக்கும் எல்லாம் குப்பை தான். ஆனால் எனக்கு இந்த அறிவு எப்படி வேணும்? எனக்கு எதுவுமே தெரியாது சாமி, நான் இதுவரைக்கும் இந்த உலகம் கொடுத்ததை இப்படித்தான் வாழ்கிறேன், உலகம் சொல்லிக் கொடுத்தபடி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு போய் யார் பகவானுடைய காலிலே சரணடைகின்றானோ, பகவானை அப்படி எவன் கெஞ்சி கேட்கின்றானோ அவனுக்கு வழங்கப்படுகிறது அந்த நல்லறிவு.
குருவே உன்னிடம் கேட்கின்றேன், என் குறையறியாமல் வந்துவிடு. நெஞ்சத்தாமரை குடியேறி ஞானத் திருவருள் தந்துவிடு.